ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, சுட சுட இட்லி. ரொம்ப புஸ் புஸ்ன்னு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் இட்லி. இங்கே பாருங்கள், ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடு ஸ்கூலுக்கும். வீட்டில் சாப்பிட்றதுக்கு இட்லி, ஸ்கூலுக்கு ரைஸ். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு தீனி வந்து சோளக்கருது வேக வச்சுட்டேன். மழை ரொம்ப பெய்யுது, அதனால பிள்ளைங்களுக்கு சூடாக சோளக்கருது ஸ்நாக்ஸ் இன்றைக்கி. அதான் பிள்ளைங்களுக்கு சோளக்கருது. ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து கிரேவி மாரி செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். முட்டைக்கோஸ் கிரேவி. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். முட்டைக்கோஸ், ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, அரைக்கிறதுக்கு சோம்பு, தேங்காய் கொஞ்சமாக, ரெண்டு தக்காளி, மட்டன் பொடி கொஞ்சமாக, சாம்பார் தூள், மஞ்சள்தூள். முட்டைக்கோஸ் கிரேவி இதை அப்படியே செஞ்சு சுட சுட பாருங்கள் சாதம் இருக்குது, கிளறி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பொண்ணு தான் வணக்குது. நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். முட்டைக்கோஸ் கிரேவி நல்லா கார சாரமாக நல்லாயிருக்கும். அப்படியே கலரி லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம் மசாலாலாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். இப்போ நான் முட்டைக்கோஸ் எடுத்து வச்சேன். முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுக்கலாம். அது இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைப்போம் வாங்க. கேரட் பொரியல் செய்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு போட்டு கேரட் பொரியல் செய்கிறோம். ஆனால் ஒரு குட்டி டிப்ஸு இங்கே பாருங்கள், என்னுடைய கேரட் பாருங்கள். எப்பயுமே சன்னமாக செய்யக்கூடாது. கேரட்டை மட்டும் குழஞ்சா ஒரு டேஸ்ட் கொடுக்காது. கேரட் சீவுறது தான். நான் எப்பயுமே பெரிய பல்லில் தான் கேரட் சீவுவேன். சன்னமாகவே சீவக்கூடாது. இந்தமாரி சீவுனா சாதம் கிளறவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி ஆட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டைம் இருந்தால் கூட வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு முட்டையை உடச்சி கூட கேரட் சாதத்தை கிளறி சாப்பிடலாம். ஸ்கூலுக்கு வேண்டாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான கேரட் பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் காலை டிஃபனும் ரெடி, சாப்பாடும் ரெடி, மத்தியானத்துக்கும் சேர்த்து.
lunch box முட்டைக்கோஸ் கிரேவி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
காலை டிஃபன் இட்லி சட்னி. அதே காலையிலே சமைச்சிட்டோம். சுட சுட சாதம், கோஸ் அப்படியே கொஞ்சமாக குழம்பு, கேரட் பொரியல். பாருங்க, நேற்று வச்ச பாவக்காய் புளிக்குழம்பு இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று நீங்கள் கேட்டிருப்பீங்க நிலக்கல்லையே காணோம் எங்கன்னு. பாருங்க, நிலக்கல்லை போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மொச்சக்கொட்டையும் போடலாம், நிலக்கடலையும் போடலாம். இங்கே பாருங்க, நிலக்கடலை நிலக்கடலை பாருங்க போட்ட புளிக்குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.